அதாவதுங்க, சுய பிரகடனம் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து நம்மளை மோட்டிவேட் பண்றது எப்படி? ஓகேங்களா? நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இப்பதான் இப்பதான் வந்து கொஞ்சம் ஜோதிடமெல்லாம் படிச்சு இந்த கொஞ்சம் டெவலப் ஆகிருக்குதுங்க. இதே முன்னாடி எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நான் என்ன எனக்கு நானே நான் என்ன சொல்லிப்பேன் அப்படின்னா மல்டி டேலண்ட் உமன் சொல்லுவேன் எனக்கு நானே. அது எதுக்கு சொன்னேன்னு எனக்கே தெரியாது. ஓகேங்களா? அடிக்கடி நான் வந்து சொல்லுவேன். ஆனா எந்த வேலை எடுத்தாலும் நான் செஞ்சிருவேன். எந்த வேலை எடுத்தாலுமே இப்ப ஐம்பது பேத்துக்கு சமைக்கணுமா செஞ்சிருவேன். ஓகேங்களா? இப்ப வந்து இப்ப என்ன பண்றேன், பேசிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு கிளாஸ் எடுக்கணுமா எடுத்துருவேன். இப்ப இதுவே நான் ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன், மூணு மணி நேரம் நின்று பேசிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அந்த மாதிரி எந்த வேலை கொடுத்தாலும் செஞ்சிருவேன். அப்ப என்ன, மல்டி டேலண்டட் உமன் அப்படின்னு நான் எனக்கு நானே சொல்லுவேன். அப்ப வந்து இது என்னன்னா, நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்குள்ள மந்திரங்களா நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அதுவா நம்ம மாறிடுவோம். ஓகேங்களா? அதுவா நம்ம மாறிடுவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி நான் சொல்ற வார்த்தைகளை மூணு முறை சொல்லுங்கள். ஓகேங்களா? சரிங்களா? மூணு முறை சொல்லுங்கள். என்ன என்ன சொல்றது? நான் வந்து செல்வ வளத்துடன் இருக்கிறேன், மூணு முறை சொல்லவும். அதுக்கு அடுத்தது நான் வந்து நேர்மறையானவள் இல்ல நேர்மறையானவர். அந்த மாதிரி நேர்மறைன்னு என்ன, நான் பாசிட்டிவா இல்ல இருக்கிறவங்க. அப் நம்ம நெகட்டிவா பேசவே கூடாது, நெகட்டிவான ஆட்கள் கூட பழகவே கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி நேர்மறையானவள் இல்ல நேர்மறையானவர் மூணு தடவை சொல்ல வேண்டும். நான் ஆற்றல் நிறைந்தவள். ஓகேங்களா? இதை மூணு டைம் சொல்லணும். நான் வெற்றியாளன், நான் சக்சஸ் எல்லா வேலையும் முடிப்பேன் அப்படின்னு மூணு தடவை சொல்லணும். நான் தன்னம்பிக்கை உடையவள், அதையும் நம்ம என்ன பண்ணணும், தன்னம்பிக்கை. நம்ம தன்னம்பிக்கை இப்போ லைவ் போயிட்டு இருக்குது, நான் பாட்டுக்கு தப்பா தப்பான்னு ஏதோ ஒன்று சொல்றேன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் இல்லையா? இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஒரு லைவ் உலகமே பார்க்கும்போது இது பேசுறதுக்கே ஒரு தன்னம்பிக்கை வரணும். சரிங்களா? எத்தனை எத்தனை பேர்த்தனால முடியும்? இது நான் வந்து தலக்கணத்தினால சொல்லல, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம வந்து எதுவுமே பண்றதுக்கு நமக்கு ஒரு தைரியம் வேணும், ஒரு தன்னம்பிக்கை வேணும், நம்மளால முடியுங்கிற எண்ணம் வேணும். அப்பதான் நம்ம பண்ண முடியும் இல்லைங்களா? அப்ப வந்து என்னன்னா தன்னம்பிக்கை நிறைந்தவள். நான் விடாமுயற்சி உடையவள், விடாமுயற்சி உடையவர். நீங்க ஆணா இருந்தா பெண்ணா இருந்தாலும் அந்த வேர்டை மாத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது நான் இறை நம்பிக்கை உடையவள், இறை நம்பிக்கை உடையவள்.
நான் பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். பிரபஞ்சம் தான் என்ன உலகம், பிரபஞ்சம் தான் கடவுள். பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நான் பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். இந்த பத்தையும் நீங்க என்ன பண்ணுங்க, எழுதி வச்சு மந்திரம் மாதிரி டெய்லி சொல்லுங்க. உங்களுக்குன்னு உண்டான வாழ்க்கை மாறும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நான் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, உங்களால எது முடியுமோ அதை பண்ணுங்க. எது முடியுமோ அதை பண்ணுங்க. டெய்லி வந்து ஒவ்வொரு வேர்டையுமே மூணு டைம் சொல்லுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஃபோன் கால் வந்துட்டே இருக்கு. கடைங்க, கடை இல்ல ஒரு செல்வ வளம் வேண்டும் அப்படின்னா நீங்க வந்து இது கடைசியா அதை சொல்லி முடிக்கிறேன். கடை செல்வ வளம் வேணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலான்னு பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பூஜா அறையில கிண்ணத்துல ஒரு கிண்ணம் ஒண்ணு எடுத்துக்கோங்க. புது கிண்ணமா, பூஜைக்குன்னு சம்மந்தப்பட்ட கிண்ணமா இருக்கணும். வீட்டுல யூஸ் பண்ற கிண்ணமெல்லாம் ஆகாது. ஓகேங்களா? ஒரு கிண்ணத்துல மல்லி, கொத்தமல்லி விதைய போட்டுக்கோங்க. சரிங்களா? கொத்தமல்லி விதைய போட்டுக்கோங்க. அதுல நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு மகாலட்சுமி லக்ஷ்மி சிலைய வந்து வெள்ளியில செஞ்ச சிலை, வெள்ளியில செஞ்ச சிலையை அந்த மல்லிப்பூ விதையின் நடுவே வைக்க வேண்டும். சரிங்களா? வச்சிங்கன்னா இதை டெய்லி நீங்க வந்து ஒரு ஆஹ் ஒரு ஏதாவது முந்திரி, கிறிஸ்மஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு கும்பிட்டு வர வர உங்களுக்கு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சி அதுக்கப்புறம் செல்வ வளம் கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? இது சூப்பரான பரிகாரம், இதை ஃபாலோ பண்ணுங்க. இன்னொன்று வந்து எப்படின்னா, இப்போ தொழில் பண்ற இடத்துக்கு வர வெளியில நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு தேங்காயை செல்வ மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான செல்வ வளத்துக்கு உண்டான கலர் ரெட் கலர். அப்ப இந்த ரெட் கலரை வந்து நீங்க என்ன பண்ணலாம், துணியில அந்த தேங்காயை கட்டி நீங்க என்ன பண்ணிடலாம், வெளியே வந்து கட்டி தொங்க விட்டுறலாம். இதுவும் வந்து பார்த்துட்டீங்கன்னா இது எப்ப மாத்தணும் அப்படின்னா அமாவாசை பௌர்ணமிக்கு நீங்க மா மாசம் மாசம் மாத்திக்கலாம். இதை வந்து தொடர்ந்து பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் ஒரு செல்வ வளத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? சரிங்க, அடுத்து நான் கிளாஸு எடுக்கிறதுக்கு டைம் ஆயிருச்சு. இப்போ இந்த இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு குறியீடு சம்பந்தமான வகுப்பு இருக்குதுங்க. ஈஸியா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த வகுப்புல கலந்துக்கோங்க. கலந்துக்கணும்னு விரும் விரும் விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் போடுங்க. ஜிபே நம்பர் தருவோம், அதுல ஜிபே பே பே பண்ணிட்டு குரூப் லிங்க்குள்ள வந்துருங்க. அப்படி இல்லைன்னா இந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல லிங்க் இருக்கு, அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஆஹ் நீங்க எல்லாருமே ஜெயிக்கணும், நல்லபடியா நீங்க வாழணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை, செல்வ வளத்தோட வாழ்க்கை, ஓகேங்களா? ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு செல்வ வளம், ஒரு சுபிட்சம், வாழ்க்கையில ஒரு சுபிட்சம், ஒரு ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு காமாட்சி அம்மனை நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? காமாட்சி அம்மனை வேண்டிக்கிறேன். அனைவரும் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி.